சீட்டி அடிங்க, கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கை தட்டி ஓகே, டைம் ஸ்டார்ட் now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மல்லாகோட்டை நாடு
மல்லாகோட்டை கே ஆர் we construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையிலே அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
செந்தமிழ் தென்னாடு மதுரை மாநகரின் அருகே வீரமநாயகி அம்மன் அருளோடு ஆடுகளம் பல கண்டு வீரத்தின் புறம் நின்று வெற்றியின் துணை கொண்டு ஆடுகளத்தின் மண்ணை கையில் எடுத்து சூடு பறக்க தேய்த்து வீரமே எங்கள் வழி, வெல்லும் வரை உறங்காது எங்கள் விழி என வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா இல்லை முன்னே வரும் சீறி வரும் இரட்டை கொம்போ தனிமையில் தாவி வரும் ஒற்றை திமிழோ களமே அதிரே சுற்றி வரும் உழைப்பும் கண்ணில் கனல் சிந்தும் நெருப்போ சுற்றி வருகையில் கிளப்பும் புழுதி ஒற்றை வேங்கையா என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வசனத்தை எழுதி கொடுத்தவர் மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட ஜே கே ஆர் கண்ணைக்குழு வீரர் மேலவளவு அன்பு சகோதரர் பாரதி என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மது சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு கே ஆர் we construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Alanganallur chairman R G P Govindaraj அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அலங்கை பொம்மை சுந்தர் எட்டி பயணிகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க
உற்சாகப்படுத்தும் ரசிகனும் உன் ஆட்டத்தை கண்டு வியந்து நிற்க
தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு
கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது பாரு கூறப்பட்டு
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இறுதியிலி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பல்லவெளி நோக்கமா? வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தான விரதமிருந்து வந்த வீரர்களா?
தன்னையில் கொழுத்து திமிரேறி வந்த காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகரே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறம் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
ஏணியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானவில்லை வடமாக விதைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின்
வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டியணைக்க வந்தது வீரனின் வெறித்தனமான ஆட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வடக்கின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் எமனின் பாச கயிறே வெல்ல வடக்கயிறை காலையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டிய ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா?
என் திமிலுக்கு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களமமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மதுரை மாவட்டம் மேலூர் எல்லாம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் தெற்கு தெரு அன்பரசு நினைவு குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் மாவீரன் சீமா நினைவாக வருகின்ற பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முக்கம்பட்டியில் வடமாடு திருவிழா Tamilnadu வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நாடு போற்ற நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட
மருத்துவர் உன் நிற்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
இளையோர் கை நோக்க அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும் இன்றும் என்றும் உடனாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று பல்வேறு மாவட்டங்களில் வருகை புரிந்த மதிப்பிற்குரிய மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு, மரியாதைக்குரிய மாடுபிடி வீரர்களுக்கு மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாடு நிலையை அருமாறு வெட்டிக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கு மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரடி ஒளியீடு செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை ஒளி பதிவாளர்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாக தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க
சிறப்பான முறையிலே காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
இந்த தருணத்திலே மனமார்ந்த நன்றி கடன்களை உரித்தாக்கி
மற்றும் படபடக்கும் நேரத்திலே பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையிலே மருத்துவ பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் நூற்றி எட்டு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் தீயணைப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட்ட அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு ஏராளமான பிரச்சனைகளுக்கு மத்தியில் தாராளமாய் பரிசுகளை வாரி வழங்கி அத்துணை நல்ல உள்ளங்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி கடன்களை உருவாக்கி
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மனுடைய கபாடி கதாநாயகன் மாவீரன் விஜய் முருகன் நினைவாக மத்தம் மேல்நாடு மேலத்தெரு நரசிங்கம்பட்டி விஜய் முருகன் என்பவர்கள் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏழு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Tamilnadu Jallikattu பேரவையினுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் அன்பு அப்பா பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளி விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்து வெளி விரட்டினுடைய ஜாம்பவான் பட்டம் பெற்ற மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அழகர் காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பு சிறந்த காளைகள் சிறந்த வீரர்களை தேர்வு செய்து சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயம்மன் இளைஞர்களுக்கு Tamilnadu வடமாடு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
வருகின்ற மூன்று நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வடமாடு புகழ் எம்எம்ஏ தெற்கு தெரு நண்பர்களால் நடத்தப்படுகின்ற கபாடி போட்டி இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்று முதல் பரிசு, இரண்டாம் பரிசு இருபதாயிரத்தி ஒன்று, மூன்றாம் பரிசு பதிமூன்றாயிரத்தி ஒன்று, நான்காம் பரிசு பத்தாயிரத்தி ஒன்று என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள்
கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத தெற்கு தெரு வட மஞ்சு விரட்டினுடைய சிம்மச்சூரியன் பட்டம் பெற்ற அருமை குரு அப்பா அன்பரசன் நினைவாகவும் சதீஷ்குமார் நினைவாகவும் ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் எஸ் கள்ளம்பட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக அன்பு அண்ணன் சின்ன மீராவர்கள் சார்பாக சிறப்பு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் கள்ளம்பட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகி அன்பு அண்ணன் எஸ் கள்ளம்பட்டி சின்ன மீராவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று என்பது ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் அன்பு சகோதரர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் கரிட்டா வட்டி காட்டு ராசா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Tamilnadu வடமாடு நலச்சங்கத்துடைய மதுரை மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் வவ்வாத்தோட்ட ராமி அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதர் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Tamilnadu Jallikattu பேரவையினுடைய மாநில தலைவர் அன்பு அப்பா ராசி ரத்னா டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளிவீரத்தினுடைய சாம்பவான் அழகர்காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று, மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத தெற்கு தெரு அன்பரசன் மற்றும் சதீஷ்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை கேஆர்வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரமோ கிருஷ்ணன் அவரது காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அலங்கை பொம்மை சுந்தர் எஸ்பி பயணிக மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு கலர் பேப்பர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நரசிங்கம்பட்டி மலையார் பேப்பர் உரிமையாளர்களுக்கு விழாக்களின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு தமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் வெளியே அமைத்துக் கொடுத்திருக்கின்ற அரிட்டா பட்டி சேது ஆடிய உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
மற்ற பந்தல் அமைத்த அன்பு சகோதரர்கள் அதனுடைய உரிமையாளர்களுக்கு விழாக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிய நேரங்கள் நெருங்கி விட்டன.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது.
பழம்புகளால் கோர்த்து
தோள்களால் போர்த்திய மேனியில்
ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழர்.
ஒரு நொடி கரணம் தவறினால் திமிழாக்கும் கொம்பு
தன் மார்பில் இறங்குமன அவனறிந்தும் சண்டாளன் தன் நெஞ்சு மணக்க
தலைவி நினைக்கும் நாயகன் நம் தமிழர்.
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை.
காலம் வந்து சேர்ந்து வீரம் குறையாது,
தனக்கோர் பிள்ளை மடி தவறா
அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழர்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான்.
ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உடற்பறித்து
கூடி வடம் விரித்து வணங்கினோம் வடத்திடலை.
எனதானவனுக்கு என்னால் செயல்பட ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை. ஊரே செல்லும் வலுகொண்ட சீற்றத்தை என் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு
மல்லாகோட்டை கேஆர்பி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரமா கிருஷ்ணன் அவரது காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை கலர் பேப்பர் செய்து கொண்டிருக்கின்ற மலையான் போட்டோகிராபி சொந்தங்களுக்கு விழாக்களின் சார்பாக கொண்டாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்.
இன்றைய தினம் நடைபெற்ற அந்த வடமஞ்சி விரட்டி கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வடமஞ்சி விரட்டிலே காயம் பெற்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க சார்ந்த அணியினுடைய வீரர்களுக்கு Arittapatti வடமஞ்சி விரட்டில் சிறப்பு பரிசாக மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல பதினோராயிரத்து ஐநூறு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தில் ஒப்படைக்கப்படும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆளுகால் பாய்ச்சலுடன் நடனமாட
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
அல்லா கோட்டை நாடு
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
லாஸ்ட் பார் ஃபைவ் நிமிஷம் கடைசி ஐந்து நிமிடம்.
வீரர்களும் ஒரு சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நடந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான முதல் பரிசை எண்ணற்ற காளைகள் அடக்கி முதல் பரிசான காரை தட்டி சென்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழுவினர் நம்பிக்கை நட்சத்திரம் ஆட்ட நாயகன் அன்பு சகோதரன் அஞ்சான் கார்த்திக் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சீட்டி அடியுங்க.
லாஸ்ட் பார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம்.
கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு எண்ணற்ற காளைகள் அடக்கி முதல் பரிசான காரை தட்டி சென்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிசாமி நம்பிக்கை நட்சத்திரம் அஞ்சான் கார்த்திக் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அப்ப எந்திரிச்சுங்க, எந்திரிச்சு சீட்டி எறிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கை தட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
அது ஆடியன்ஸ்
அண்ணே மாட்டை விட்டுருங்க, கவனமா இறங்குங்க. மாட்டை விட்டுருங்க, கவனமா இறங்கிருங்க. மாட்டை விட்டுட்டு கவனமா இறங்குங்க.
ஒரு அடி நல்லா அடிங்க.
அண்ணே கவனம், ஓகே.
அண்ணே அவ்வளவுதானே, மஞ்சட்டு முடிஞ்சுனே, எல்லாரும் கிளம்பலாம்ண்ணே. அண்ணே மஞ்சட்டு முடிஞ்சுச்சு, மஞ்சட்டு முடிஞ்சுனே, மஞ்சட்டு முடிஞ்சுனே, மஞ்சட்டு முடிஞ்சுச்சு.
இத்துடன் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி நிறைவு பெறும் பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.